அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to relax Samayal. இன்றைக்கி நாம் என்ன சமைக்க போகிறோன்னா, எல்லா குட்டீஸ்க்கும் பிடிச்ச நூடுல்ஸ் தான் செய்ய போகிறோம். இந்த நூடுல்ஸ் செய்கிறதுக்கு 1/4 கிலோ நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். இது சாதா நூடுல்ஸ் தான், இதுக்கு மசாலா ஏதும் கிடையாது. 50 கிராம் கோழி எடுத்திருக்கேன், சின்ன சின்ன பீஸாக வெட்டியிருக்கேன். இந்த கோழியை பொரிக்கிறதுக்கு தேவையான மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டிருக்கேன். நீங்கள் இது சிக்கன் மசாலா இல்லைன்னா ஜீரகத்தூள் கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு இதை நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு கொஞ்சமாக அதில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு வந்ததும் நாம் பெரட்டி வச்ச கோழியை போட்டு இதில் பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கோழியை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். கோழியை இப்போ முருகிடுச்சு, எடுத்துக்கலாம். இப்போ வேற ஒரு பாத்திரம் வச்சு அதே கோழி எண்ணெயே நம்ம கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். 2 முட்டை உடச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஊற்றிக்கலாம். இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். முட்டை ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து வச்சுட்டு அடுப்பில் வேறு ஒரு பாத்திரத்தை வச்சு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த நூடுல்ஸ் வேக வைக்கிறதுக்கு அந்த தண்ணியிலேயே அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன், தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் நூடுல்ஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். இப்போது நூடுல்ஸை போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு வெந்த பிறகு நாம் வடிச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்துக்கு மேலே வடிதட்டை வச்சு இதை நம்ம இப்போ வடிச்சுக்கலாம். சூடோடு இருக்கும்போதே கொஞ்சம் பச்சை தண்ணியை இதில் ஊற்றுனா நூடுல்ஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ அடுப்பில் வேறொரு பாத்திரத்தை வச்சு நம்ம கோழி பொரித்த அதே எண்ணெயை நம்ம ஊற்றிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். 10 பல் பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். 100 கிராம் கேரட்டும் பீன்ஸும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா இதை வதக்கிக்கலாம். நூடுல்ஸ்க்கு காய்கறியை ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்ச நேரம் வதக்குனாவே போதும். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு. நூடுல்ஸ் வேக வைக்கும் போது நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இந்த காய்கறிக்கு தேவையான உப்பு மட்டும் இதில் சேர்த்துக்கலாம்.
முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையும் கோழியும் சேர்க்காம கூட வெறும் காய்கறி மட்டும் போட்டே செய்யலாம். நூடுல்ஸ் நல்லா தான் இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கோழியை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது வேக வச்ச நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். இந்த நூடுல்ஸோட எல்லா மசாலாவும் நல்லா கலக்கிறபடி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கலாம். இப்போ இந்த நூடுல்ஸை நல்லா கலந்து விட்டுட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். கண்டிப்பாக இதை வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.